அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஆறு வரமிளகாய் போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் வறுத்ததும் மிளகாய் மட்டும் தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இருபது சின்ன வெங்காயம், ஆறு பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை தழை, இந்த அளவுக்கு புளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க, அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு வதங்கினதும் ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. வதக்கி வச்சதெல்லாம் ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிச்சிடலாம். ஒரு தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலை பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு சட்னியில் ஊற்றிடலாம். இப்போ சுவையான வெங்காய சட்னி தயாராகிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.